ஒரு மனிதர் அல்லாஹ்வை தனிமையில் ஞாபகப்படுத்தி கண்ணீர் வடித்து அழுதார். ஒருவர் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறார், அதனால ஒருத்தர் அழுதாருன்னு வைங்களே, அது எதற்காக அழுத அழுகை? ஈமானுக்காக அழுத அழுகை. பாவங்களை நினைக்கிறாரு, நினைக்கின்ற பொழுது நரகம் அவருக்கு ஞாபகம் வருகிறது, நரகத்தை நினைத்து கண்ணீர் வடிக்கிறார், அது அழுகை. சொர்க்கத்தை நினைக்கிறார், சொர்க்கத்தை நினைக்கிற நேரத்தில் தான் செய்த அமலுடைய எண்ணிக்கை ஞாபகம் வருகிறது, நம்மளுக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று நினைக்கிறார், அது ஈமானிய இன்பம். ஒரு மனிதனுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தர்மம் செய்றாரு, செய்துவிட்டு யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு என்று உள்ளம் உருகுகிறார், அது ஈமானிய இன்பம். மனைவி குடும்பம் என்று வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற துன்பங்களின் பொழுது தன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தி வாய்களை கட்டுப்படுத்தி முறையாக என்ன செய்கிறார்? பேச்சுவார்த்தையை நடந்து கொள்கிறார். ஆனால் வேதனைகளை அடக்கிக் கொள்கிறார். இதனால் அவருக்கு என்ன செய்து கண்ணீர் வருகிறது, அது என்ன? ஈமானிய இன்பம். கணவனை மனைவியையும் தாயையும் நிர்வகிக்கின்ற நேரத்தில் ஏற்ப இருவரையும் சமாளிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி நேரத்தில் தான் விடையில் இடையில் அகப்பட்டு என்ன செய்வாரு? வேதனைக்குரிய மனிதராக மாறிக்கொண்டிருப்பார். ரெண்டு பேரையும் காயப்படுத்த மாட்டாரு. இதற்காக வேண்டி ஒருவர் அழுது அல்லாட்ட என்ன செய்றார்? யா அல்லாஹ், தாய்க்காக வேண்டிதான் நான் இப்படி செய்யறேன்னு கூலிய கேட்கிறாரு, அது ஈமானிய இன்பம். அப்ப எதற்காக வேண்டி ஈமானிய இன்பம்? குர்ஆனை என்னது? வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. குர்ஆன் ஓதப்பட்டா அதற்காக வேண்டி ஈமான் அதிகரிக்கிறது, இது ஈமானிய இன்பம். இது என்ன செய்ய வேண்டும்? நல்ல முறையிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈமானிய அடையாளங்களுக்காக ஏற்படக்கூடிய கண்ணீர்.